ஒரு வேலையை A-யும் B-யும் சேர்ந்து 10 நாள்லையும், B-யும் C-யும் சேர்ந்து 15 நாட்களையும், C-யும் A-யும் சேர்ந்து 18 நாட்களையும் முடிப்பர் எனில் மூவரும் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாள்ல முடிப்பர்? இப்போ பாருங்க கொஸ்டின், A plus B எத்தனை நாள்? 10 நாள். B plus C எத்தனை நாள்? 15 நாள். அடுத்து C plus A எத்தனை நாள்? 18 நாள். என்ன கொஸ்டின்? மூவரும் சேர்ந்து அப்ப என்னது? A plus B plus C எத்தனை நாள் முடிப்பாங்க? கண்டுபிடிக்கலாங்களா? ரொம்ப சிம்பிள்பா. ஓகேவா? இங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வேலையும் 2 பேர் சேர்ந்து சேர்ந்து செய்யறாங்களா? அப்ப சேர்ந்து சேர்ந்து செஞ்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, 2ன்னு போடுங்க, 2 இன்ட்டு. ஓகேவா? இதாவது ஏ தனியா பி தனியா சி தனியா செஞ்சிருந்தாங்கன்னா இந்த 2 நான் போட மாட்டேன். 2 பேர் சேர்ந்து சேர்ந்து கொடுத்தனால 2 போட்டுக்கிறோம். ஏ பிளஸ் பி, அப்ப B plus C, C plus C, 2 2 வருதா? அதனால 2 போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணா, கொடுக்கப்பட்ட இந்த 3 நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 10, 15, 18. ஸோ இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிங்க. ஓகேங்களா? என்ன பண்ணலாம், ரெண்டால் அடிக்கலாம். 5, 15, 9. அடுத்து 5ஆல் அடிச்சோம்னா 1, 3, 9. அடுத்து 3ஆல் அடிச்சோம்னா 1, 1, 3. இப்போ பெருக்குங்க. 10, 10 3 30, 30 3 90. அப்போ எனக்கு எல்சிஎம் எவ்வளோ? 90. அப்போ 90 மேலே போடுங்க, வகுத்தல். அடுத்து என்ன பண்ணணும்னா 10லேருந்து எதை பெருக்குனா 90 தான் பார்க்கணும். அது எல்சிஎம் நம்பரை மட்டும் தான் பார்க்கணும். 10லேருந்து எதை பெருக்குனா 90, 9 பெருக்குனா 90 ப்ளஸ் அடுத்து 5 எதை பெருக்குனா 90, 6 பெருக்குனா 90. அடுத்து 18 எதை பெருக்குனா 90, 5 பெருக்குனா 90. ஓகே, இப்போ 2 இன்ட்டு 90 வகுத்தல் இதை ஃபுல்லாக கூட்டுங்க, எவ்வளோ வரும்? 15, 20. ஓகேங்களா? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ ஆன்சர் எவ்வளோ? 9 நாட்கள். ஸோ அவ்வளோதான்ப்பா ஆன்சர். அது ஆப்ஷன் செகண்ட் 9 நாட்கள். ரொம்ப சிம்பிள். 2 பேர் சேர்ந்து சேர்ந்து செய்யறதை கொடுத்துருக்கனால ஃபர்ஸ்ட் 2 போடுறீங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட 3 நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். அந்த எல்சிஎம் நம்பரை மேலே போட்டு கீழே என்ன பண்றோம்? ஏ பிளஸ் பி 10, 10ல எதை பக்கம்னா 90, 15 எதை பக்கம்னா 90, 18 எதை பக்கம்னா 90 போட்டு ஸோ ஒவ்வொரு நம்பர் கீழே போட்டு நம்ம பண்றோம், மொத்தமாக கூட்டுறோம். அடிச்சு போட்டு எவ்வளோ வரும்? 9 நாட்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான்.